வணக்கமுங்க. இது என்ன ஆண்டு உங்களுக்கு தெரியுதா? இது பார்த்தீங்கன்னாக்க இந்த கோடை காலத்தில் வெயிலை வந்து குறைக்கிறதுக்காகவும் நீர் பற்றாக்குறையை வந்து போக்குறதுக்காகவும் தென்னங்கன்று வச்சுருக்கக்கூடிய குழிங்க அது. இது ஏன் இப்படி வந்து பண்ணியிருக்க அப்படின்னாக்க, இது பேர் பார்த்தீங்கன்னா சணப்பு. இந்த சணப்பு வந்து நைட்ரஜன் வந்து அதிகமாக வந்து தேக்கி வைக்கக்கூடிய ஒரு தாவரம். இந்த பேபேசி ஃபேமிலி இருக்கக்கூடிய அது ஒரு தாவரம். நைட்ரஜனை வந்து அதிகமாக சேமித்து வைக்கக்கூடிய தாவரம். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னாக்க அதிகமாக வளரக்கூடியது. நெல் வயல் மற்ற இதுக்கெல்லாம் உழுது இதை போட்டு அடித்து பழைய விடி பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து உற்பத்தி பண்ணாங்கனாக்கா அதிக மகசூல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதவே நம்ம பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய சத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்க அருமையாக இருக்கும். அது மாதிரி இதை வந்து உள்ளார பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று இருக்குது. இந்த தென்னங்கன்றை பாதுகாக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்க இந்த சணப்பு பயிர் நாங்கள் போட்டிருக்கோம். இந்த சணப்பு பயிர் பார்த்தீங்கன்னாக்க ஏன் சணப்பு பயிர் போட்டிருக்கோம்னாக்க கோடை காலம் சித்திரை மாதம் அதிக வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. அதன் காரணமாக அந்த வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய இலைத்துளை மூலிமா வந்து எவாப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அதனுடைய வளர்ச்சியும் வந்து குறையா இருக்கும். அந்த தென்னங்கண்டை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றிலையும் சணப்பு பயிரை போடும்போது பார்த்தீங்கன்னாக்க ஒரு குறிப்பிட்ட ஈரப்பதம் வந்து எப்பயுமே இது வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்கும். எல்லா தென்னை மரத்து குழியிலையும் பார்த்தீங்கன்னா சணப்பு பயிர் பண்ணி அந்த ஈரப்பதத்தை தக்க வச்சு அந்த தென்னை மரத்தை வந்து அதிக வெயிலேருந்து காப்பாற்றி தண்ணியோட அளவையும் வந்து குறைச்சி நம்ம வந்து இதை நடவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயிகளும் பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு தென்னை மரத்தை சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்க சணப்பு பயிரை வந்து நீங்கள் வந்து இந்த கோடை காலத்தில் போட்டு நீங்கள் பயன்படுத்திங்கனாக்க எந்த தென்னங்கன்று சாகாமல் வந்து நல்லபடியாக பாதுகாக்கலாம். இது மாதிரி பண்ணியிருக்கிறோமுங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க நம்ம சாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் வந்து நிறையா நாங்கள் வீடியோவும் போட்டிருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க தேவைப்படுற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கூட இந்த நம்பருக்கு தொடர்பு பண்ணி நீங்கள் கேட்டுக்கிறேனுங்க. இது சின்ன பயிரில் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தோப்பில் பார்த்தீங்கன்னாக்க சணப்பையும் தட்டைப்பயிரையும் போட்டு நல்லா வந்து பூவெடுக்கிற சமயத்தில் உழுது நீங்கள் போட்டு செடியை சுற்றி நீங்கள் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னாக்க நல்ல சத்துக்கள் கிடைக்கும். வந்து தென்னை மரம் வந்து நல்லா வந்து பூ பிஞ்சு எடுத்து நல்லா காய் காய்க்குங்க. வருஷம் ஒரு டைம் நீங்கள் இது மாதிரி ஃபாலோ பண்ணிங்கனாக்க நல்ல ஈல்டு கிடைக்குங்க.